ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் term 2 5th standard science chapter 1 food, அதில் 5th Roman food pyramid, 6th Roman kitchen safety பார்க்கலாமா? அடுத்தது food pyramid. Food pyramid is designed to make healthy eating. இப்போ இந்த பிரமிட் அப்படிங்கிறது ட்ரையாங்குலர் ஷேப்பில் கீழே ஒரு பிக்சர் போட்டிருக்காங்க பாருங்கள், அதுதான் food pyramid. இப்போ இஜிப்டில் பிரமிட்லாம் பார்த்துருக்கீங்களா? எப்படி கூம்பு வடிவத்தில் கோணமாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதுதான் அந்த ஷேப்பில். இது எதுக்காக இந்த மாதிரி food pyramid போடுறாங்க, டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டு மேக் ஹெல்த்தி ஈட்டிங், ஒரு ஆரோக்கியமான உணவு நீங்கள் சாப்பிட்றதுக்காகத்தான். டிபெண்டிங் அப்பான் அவர் ஒர்க், நம்மளோட வேலைக்கு தகுந்த மாதிரி அதை பொறுத்து, ஏஜை பொறுத்து, அண்ட் செக்ஸ், அதாவது ஃபீமேலா மேலா, ஆனா பெண்ணா, அதை பொறுத்தும். The requirement of various nutrients vary from person to person. ஒருத்தர்டேந்து இன்னொருத்தர் எப்படி வித்தியாசப்படுறோம் அப்படின்னா, வேலைகளை பொறுத்து, வயசை பொறுத்து, ஆணா பெண்ணா பொறுத்து, இதெல்லாம் பொறுத்து வித்தியாசப்படுறோம்ல. அப்போ தேவைகளும், ரெக்குயர்மெண்ட்னா தேவைகள், தேவைகளும் வித்தியாசப்படுது. என்ன முக்கியமான தேவைகள் வித்தியாசப்படுதுன்னா, சத்துள்ள பொருட்கள், நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிறது ஊட்டச்சத்துக்கள். For example, growing children need more proteins in their food. இப்போ வளர்கிற குழந்தைங்களுக்கு ப்ரோட்டீன்ஸ் அப்படின்னு சொல்கிற புரதச்சத்துக்கள் அதிகம் தேவைப்படும். People doing hard physical work, லேபராக இருக்கவங்க, needs more carbohydrate and fats in their diet. இப்போது ரொம்ப கடினமான உழைப்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லேபர்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம், இப்போ கட்டடம் கட்டுறவங்க, சிமெண்ட்டு தூக்குறவங்க, கல் தூக்குறவங்கெல்லாம் கடினமான வேலை செய்கிறவங்க தானே, அவங்களுக்கெல்லாம் கார்போஹைட்ரேட் அப்படிங்கிற மாவுச்சத்தும் அண்ட் ஃபேட்ஸ் கொழுப்புச்சத்தும் அவங்களோட உணவில் கண்டிப்பாக இருக்கணும். டயட்டுங்கிறது உணவு இருக்க தேவைப்படும். Eating healthy breakfast helps to improve concentration and it boost metabolism. என்ன சொல்கிறாங்கன்னா, ஈட்டிங் ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட், அதாவது காலை உணவு, ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறவங்களுக்கு அது எதை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது? கான்சன்ட்ரேஷன், மனசை ஒருநிலைப்படுத்தி வேலையில் கவனம் செலுத்துறது. And it boost metabolism. ஏற்கனவே உங்களுக்கு மெட்டபாலிசம்னா நான் என்னன்னு சொல்லியிருக்கேன். வளர்சிதை மாற்றம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இந்த மெட்டபாலிசம் என்னென்னா, நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் நம்ம உடம்புக்குள்ளே கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதை நீங்கள் என்ன தான் மென்று சாப்பிட்டாலும் எப்படின்னா மாற்றுது, சின்ன சின்ன துகளாக மாற்றுது. அதுக்கப்புறம் நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்குது, ஆற்றலை கொடுக்குது, வேண்டாததை கழிவுப் பொருளாக மாற்றுது. இந்த சைக்கிள் தான் மெட்டபாலிசம். இப்போ balanced diet. The food we normally eat in a day is our diet. நம்ம பேலன்ஸ்டு டயட் அப்படின்னா என்ன மீனிங்னா, தமிழில் சீரான உணவு. ஒரு நாள் முழுவதும் 3 வேளை நம்ம எடுத்துக்கிற சாப்பாடு தான் டயட்டுன்னு சொல்லப்படுது. For growth and maintenance of good health, our diet should have all the nutrients that our body needs in right quantities. For growth, நம்ம வளர்ச்சிக்கும், and maintenance of good health, நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கும், our diet should have all the nutrients. நம்ம சாப்பாடு, நம்ம உண்ற உணவு இருக்குல்ல, டயட்டுங்கிறது 3 வேளை சாப்பாட்டையும் கவர் பண்ணுது. இந்த டயட்டில் ஊட்டச்சத்து மிகுந்ததாக இருக்கணும். That our body needs. ஏன்னா நம்ம பாடிக்கு மிகவும் தேவை இந்த ஊட்டச்சத்துக்கள். இன் ரைட் குவான்டிட்டிஸ், அதாவது சரியான குவான்டிட்டியும் எடுத்துக்கணும். 25 கிராம் எது தேவைப்படுதோ அதை 25 கிராமு கொடுத்துடணும் நம்ம உடம்புக்கு. Such a diet is called balanced diet. அது மாதிரியான டயட் தான் பேலன்ஸ்ட் டயட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வேளை பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், செய்கிறோம்? பொதுவாக இட்லி, சட்னி, சாம்பார் இது சாப்பிட்றோம். இது சரி விகித உணவு. சட்னி இல்லாமல் சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாம்பார் இல்லாமல் சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் காலையில் சாப்பாட்டுக்கு பதிலாக வெறும் பிஸ்கெட்டையோ ஃபுல்லாக பிஸ்கெட்டே வயிறு பசி அடங்குற வரைக்கும் சாப்பிட்றோம்ல, ஒரு சிலர் அதை மாதிரி பண்ணுவாங்க. அதை மாதிரி பண்ணுறவங்க பேலன்ஸ்ட் டயட் எடுத்துக்கலைன்னு அர்த்தம். Pulses, groundnut, soyabeans, sprouted seeds, fermented foods, banana, jaggery, seasonal vegetables and fruits provide more nutrients. இதுக்கெல்லாம் தமிழ் மீனிங் தெரிஞ்சுக்குங்க. பல்சஸ் தானியங்கள், கிரவுண்ட் நட் வேர்க்கடலை அல்லது நிலக்கடலை, சோயாபீன்ஸ் உங்களுக்கு தெரியும், சோயாபீன்ஸ் தான். ஸ்ப்ரவுட்டட் சீட்ஸ் அப்படின்னா முளை கட்டப்பட்ட பயறு வகைகள், ஏதோ ஒரு முளை கட்டப்பட்டது. ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ் அப்படின்னா புளிக்க வைக்கப்பட்ட உணவுகள். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ தயிர் புளிக்க வச்சு தானே உர ஊற்றுறோம், புளிச்சிருதுல அடுத்தாப்புல அடுத்த நாள் தானே சாப்பிட முடியும், உர ஊற்றுனோன்னு சாப்பிட முடியாதுல்ல, அதுதான் ஃபெர்மெண்டேஷன். அது மாதிரியான உணவுகள். பனானா வாழைப்பழம், ஜாகரினா வெல்லம், சீசனல் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். அந்தந்த சீசனில் ஒரு ஒரு சீசனில் தான் இதெல்லாம் கிடைக்கும்னு வெஜிடபிள்ஸும் இருக்குது, ஃப்ரூட்ஸும் இருக்குது. அந்த மாதிரியான சீசனல் ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸு இதிலெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. Therefore one can have a balanced diet without much expenditure. அதனால அதிக செலவு இல்லாமல் ஒருத்தரால் பேலன்ஸ்டு டயட் எடுத்துக்கொள்ள முடியும். Some major food items are given in the table below. கீழே இருக்க டேபிளில் ஒரு சில ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்க்கலாம். மேஜர் ஃபுட் ஐட்டம்ஸாக எதெல்லாம் சொல்கிறாங்க? கார்போஹைட்ரேட்ஸ் மாவுச்சத்து பொருட்கள், புரோட்டீன்ஸ் புரத பொருட்கள், ஃபேட்ஸ் கொழுப்புச்சத்து. அடுத்து சோர்சஸ், இதோட சோர்சஸ்லாம் என்னென்னு பார்ப்போம். கார்போஹைட்ரேட்ஸ் எதில் இருக்குது அப்படிங்கிறது தான் சோர்ஸ் ஆஃப் ஃபுட்டு. ஓகேவா? ஹனி தேன், சுகர் கேன் கரும்பு, ஃப்ரூட்ஸ் பழங்கள், ஹோல் கிரெயின்ஸ் முழு தானியங்கள், வெஜிடபிள்ஸ் காய்கறிகள், ரைஸ் அரிசி. புரோட்டீன்ஸ் எதில் இருக்குது? லெக்யூம்ஸ், பல்சஸ் ரெண்டுமே பருப்பு வகைகள் தான், அதில் சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கும். நட்ஸு, அதாவது கேஷ்யூ நட்டு, பாதாம், முந்திரி அதை மாதிரிலாம் சாப்பிட்றோம்ல, அதான் நட்ஸு. சோயா பீன்ஸ் உங்களுக்கு தெரியும், சோயா. க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் பச்சை காய்கறிகள், ஃபிஷ் மீன், எக் முட்டை, மில்க் பால். அடுத்து ஃபேட்ஸ் கொழுப்புச்சத்து எதில் இருக்குன்னு பார்க்கலாமா? எக் யோக் முட்டையோட மஞ்சள் கரு, சேச்சுரேட்டட் ஆயில், இந்த தேங்காய் எண்ணெயெல்லாம் சேச்சுரேட்டட் ஆயில் தான். அடுத்து மீட்னா இறைச்சி. இப்போது இதுதான் food pyramid. இதில் இருக்கிறபடி நீங்கள் சாப்பாட்டில் எல்லாமே சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு நல்லது. ஓகேவா? ஃபஸ்ட்டில் இருக்கிறது fat or oil, salt and sugar. அடுத்து மில்க் அண்ட் அல்டர்னேட்டிவ், அடுத்தது meat, fish, egg and alternative, அடுத்தது வெஜிடபிள்ஸ், இந்த பக்கம் ஃப்ரூட்ஸ், கீழே கிரெயின்ஸால் அதாவது தானியங்களால் ஆனது முழுசாக எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். அது எல்லாமே தானியத்தில் செஞ்சது தான். இப்போ do you know spinach and பொன்னாங்கண்ணி கீரை are some of the low cost highly nutritive food materials. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸ்பினாச் அப்படின்னு சொல்லப்படுற இங்கே கீழே வந்து ரெண்டு கீரை காமிச்சிருக்காங்களா, அதில் ரைட் சைடில் இருக்கிறது நீட்டு நீட்டமாக இலை இருக்குல்ல, அதுதான் ஸ்பினாச், குத்து பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறது பொன்னாங்கண்ணி கீரை. இது ரெண்டுமே விலை குறைவு தான், ஆனால் ஹைலி நியூட்ரிட்டிவ், ரொம்ப மிகுந்த ஊட்டச்சத்துக்கள் அதில் இருக்குது. உள்ள மெட்டீரியல், ஃபுட் மெட்டீரியல் தான் இது ரெண்டும். They contain more minerals, நிறைய மினரல்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, ஃபைப்ரஸ் நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிறது நார்ச்சத்து இருக்குது. அவைலபிள் இன் ஆல் சீசன்ஸ், எல்லா சீசன்லேயுமே இது கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் பார்க்குற கார்ட்டூன் கேரக்டர் பாப்பாய் ஷோவில் பாப்பாய் என்ன சாப்பிடுவார் அடிக்கடி கேன்லேருந்து? இந்த ஸ்பினாச் தான் சாப்பிடுவார், சூப்பர் ஹியூமன் ஸ்ட்ரென்த் அவருக்கு கிடைக்கிறதுக்கு. ஸோ நீங்களும் அதை சாப்பிடுங்க. Kitchen safety. Kitchen is an important place in our homes. நம்ம வீடுகள்லேயே எது ரொம்ப முக்கியமான இடம்? கிச்சன், சமையல் கட்டு தான். We prepare our food in the kitchen. நம்ம கிச்சனில் என்ன பண்ணுறோம்? ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறோம். We use gas cylinders for cooking. சமையலுக்கு என்ன யூஸ் பண்ணுறோம்? கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ணுறோம். Some of us may use electric stoves. ஒரு சிலர் வந்து எலக்ட்ரிக் ஸ்டவ் யூஸ் பண்ணுவாங்க, induction stove. The equipments and the environment in the kitchen may be little dangerous. இதெல்லாம் நம்ம வச்சுருக்க கேஸாக இருக்கட்டும், இல்லை இண்டக்ஷன் ஸ்டவ், எலக்ட்ரிக் ஸ்டவ்வாக இருக்கட்டும், சுற்றுச்சூழலுக்கு கொஞ்சம் டேஞ்சரஸ் தான், அபாயகரமானது தான். So we need to be cautious and careful. ஆனால் என்ன பண்ண முடியும்? கேஸ் இல்லாமலோ இண்டக்ஷன் ஸ்டவ் இல்லாமலோ ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அதனால் நம்ம கொஞ்சம் காஷியஸ்னால் எச்சரிக்கையாகவும் அண்ட் கேர்ஃபுல் கவனமாகவும் இருக்கணும். What we should do and shouldn't do in the kitchen are given below. இப்போ நம்ம சமையல் கட்டில் எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்க்கலாம். Gas. Gas catches fire easily. Gas என்ன பண்ணும்? ஈஸியாக தீ பிடிச்சிக்கும். ஒன்ஸ் கேஸ் is leaked, கேஸில் கசிவு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க, there may be dangerous consequences. அப்படின்னா என்ன? அபாயமான பின்விளைவுகள் ஏற்படும். So we need to be careful while handling cylinders. அதனால் என்ன சொல்கிறாங்க? நம்ம சிலிண்டர்லாம் ஹேண்டில் பண்ணும்போது, கையாளும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம கையாளணும். The following table gives what should we do and what we shouldn't do while handling gas cylinders. நீங்கள் கேஸ் சிலிண்டர் பக்கத்தில் நின்று அதை கையாளும் போது எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை கவனமாக படிச்சுக்குங்க.
Do's. First point, keep the cylinder in vertical position at plane level. அதாவது சிலிண்டரை நேராக நிப்பாட்டி வைக்க சொல்கிறாங்க. பிளெயினானா சமதளத்தில். And in a well aired place அப்படின்னா காற்றோட்டம் உள்ள, நல்ல காற்றோட்டம் இருக்கிற பகுதியில் நிற்க வைக்கணும். டோன்ஸ் என்ன? Do not keep the cylinder in horizontal or inverted position. Cylinder எப்படி வைக்கக்கூடாது அப்படின்னா, ஹரிசாண்டல்னா படுக்கை நிலையில் வைக்கக்கூடாது, ஆர் இன்வெர்டட் பொசிஷன்னா தலைகீழ வைக்கக்கூடாது. Second point in do's, keep the lighter ready and then turn on the gas stove knob. Lighter வந்து எடுத்து கையில் ரெடியாக வச்சுக்கோங்க. சுவிட்சை நாபை வந்து திருப்பி வச்சுட்டு, ஓப்பன் பண்ணி வச்சுட்டு லைட்டரை அதுக்கப்புறம் தேடக்கூடாது. Do not turn the knob before lighting the lighter. It may lead to gas leakage. Lighter அடிக்கிறதுக்கு முன்னாடியே நாபை திருப்பி வைக்கக்கூடாது. அது வழியாக கேஸ் லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். லைட்டர் அடிச்சுக்கிட்டே நாபை திருப்பணும்னு சொல்ல வர்றாங்க. அடுத்தது டூஸில் third point, keep the windows and doors open to ensure ventilation in case of gas leakage. இப்போ சப்போஸ் கேஸ் லீக்கேஜ் ஆயிடுச்சு, அப்போ வந்து விண்டோஸ், நம்ம ஜன்னல்கள் கதவெல்லாம் திறந்து தான் இருக்குதா அப்படின்னு உறுதிப்படுத்திக்குங்க. வென்டிலேஷன் அப்படின்னா காற்றோட்டம். இந்த கேஸ் லீக்கேஜ் பூரா வெளியேறதுக்காக இதெல்லாம் ஓப்பனில் வைக்க சொல்கிறாங்க. டு not turn on, டோன்ஸில் இப்போ third point, do not turn on electrical appliances in the kitchen. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. இப்போ சப்போஸ் கேஸ் லீக்கேஜ் அப்படின்னு நமக்கு வாசனை மூக்குக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அப்போ போய் எந்த சுவிட்சையும் போடக்கூடாது. நல்லா கவனிச்சுக்குங்க. உங்கள் வீட்டில் அம்மாவுக்கும் சொல்லுங்கள். It may lead to fire. ஒரு சின்ன ஸ்பார்க், அந்த சுவிட்ச் ஆன் பண்ணும்போது ஒரு ஸ்பார்க் கண்டிப்பாக வரும். அப்படி வரும்போது கேஸ் வந்து எல்லா பக்கமும் பரவி இருந்ததுன்னா அந்த ஒரு ஸ்பார்க்கு போதும், ஒரு பொறி போதும். ஸ்பார்க்குங்கிறது பொறி. அந்த பொறியில் அப்படியே ஃபுல்லாக பற்றிக்கும். அதை செய்யக்கூடாது. அடுத்த point dos, always use ISI standard gas stoves, regulators and gas tubes. ISI முத்திரை பெறப்பட்ட கேஸ் ஸ்டவ், ரெகுலேட்டர், ரெகுலேட்டருங்கிறது கேஸையும் இந்த கேஸ் ஸ்டவ்லேருந்து வர டியூபையும் இணைக்கிறது அந்த ரெகுலேட்டர் அண்டு கேஸ் டியூப் ரொம்ப முக்கியம். இந்த டியூப் இதெல்லாம் ஐஎஸ்ஐ முத்திரை பெற்றதாக வாங்கி வச்சுக்கணும். அடுத்தது டோன்ஸில் லாஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க? Don't use low quality gas stove. Stove குவாலிட்டியானது தான் வாங்கணும், லோ குவாலிட்டி வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. டியூப்ஸும் லோ குவாலிட்டி வாங்க வேண்டாம் அண்ட் ரெகுலேட்டர்ஸும் அதே மாதிரி தான். It may lead to gas leakage. இந்த மூணுத்துலேருந்தும் கேஸ் லீக்கேஜ் குவாலிட்டி இல்லாமல் இருந்துச்சுன்னா கேஸ் லீக்கேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ், மின் சாதனங்கள். Do not operate electrical appliances with wet hands. அதாவது ஈர கையால் இந்த எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் எல்லாம் நீங்கள் இயக்காதீங்க. Because it leads to electric shocks. ஈரக்கை பட்டாலே ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது fire. Do not keep the inflammable materials like kerosene etcetera near the stoves. Inflammable அப்படின்னா பற்றி எரியக்கூடிய அது மாதிரியான மெட்டீரியல், கெரசின்னா மண்ணெண்ணெய், இது மாதிரியான பொருட்களெல்லாம் ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் வைக்காதீங்க. In case of persons clothes catching fire, ஒரு சில சமயம் நம்ம அடுப்புக்கிட்ட நிற்கிறவங்களுக்கு ஆடையில் தீ பற்றுச்சு. Cover the person with the thick blanket or carpet. அந்த பர்சனை என்ன பண்ணணும்? நல்ல கனமான போர்வையால் அப்படியே போட்டு அவங்கள மூடிடணும். If kerosene or oil catches fire, இப்போது நம்ம ஏதோ தெரியாதனமாக வச்சிட்டோம், அப்போ கெரசினோ ஆயிலோ தீ பிடிச்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா, use sand to put out the fire. என்ன பண்ணணும்? மணலை அள்ளி அந்த ஃபயர் மேலே போடணும். If solid materials like wood catch fire, இப்போது ஏதோ மரக்கட்டை இருந்திருக்கு, அதில் தீ பிடிச்சிருச்சு. Use water to put out the fire. அதுக்கு தண்ணி யூஸ் பண்ண சொல்கிறாங்க. மனிதர்கள் மேலே பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் திக் பிளாங்கெட் அப்படின்னு சொல்லப்படுற கனமான போர்வை இல்லைன்னா கார்பெட், தரவிருப்பு இருந்தாலும் தூக்கி டக்குன்னு போட்டு அவங்கள வந்து போத்திடுங்க. ரெண்டாவது வந்து கெரசின் இல்லை ஆயில், அதை மாதிரி மண்ணெண்ணெய் இல்லைன்னா ஏதோ ஒரு எண்ணெய், இப்போ சாதாரண எண்ணெயும் அதிகமான ஹீட்டு பட்டுச்சுன்னா தீ பிடிச்சிரும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் மண் யூஸ் பண்ணி அணைக்க சொல்கிறாங்க. அடுத்தது இந்த வுட்டு மாதிரியான மரச்சாமான்கள் மேலே தீ பிடிச்சிருச்சுன்னா தண்ணியை ஊற்றி அணைக்க சொல்கிறாங்க. If an electrical appliance catches fire, இப்போ அந்த மின் சாதனமே தீ பிடிச்சிருச்சு அப்படின்னா unplug the appliances and disconnect the electricity. என்ன பண்ணணும்? டக்குன்னு வந்து ப்ளக்கை எடுத்துடணும். அடுத்தது டிஸ்கனெக்ட் the electricity. மின்சாரத்தை எந்த விதமாக கட் பண்ணலாமோ அதுக்கு கிடைக்கிற மின்சாரத்தை அந்த விதமாக கட் பண்ணிடணும். Use proper fire extinguishers to put out the fire. இந்த fire extinguisher அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தீயணைக்கிற கருவி. நீங்கள் நிறைய நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அதை வச்சு இந்த ஃபயரை அணைக்கணும். அடுத்து கீழே டேப்லெட் காலத்தில் என்ன கொடுத்துருக்கு? Type of fire, class A உட்டும் பேப்பரும். உட்டுனா மரக்கட்டை, பேப்பர்னா தாள், உங்களுக்கு தெரியும். Type of fire extinguisher water.
கிளாஸ் பி வாட்டர் வச்சு அணைக்க சொல்கிறாங்க. வுட்லேயும் பேப்பர்லேயும் பத்திருச்சுன்னா வாட்டர் வச்சு அணைக்கணும். அடுத்தது class B type liquid gaseous fuels. இதில் லிக்விட் உங்களுக்கு தெரியும். இந்த கேஷியஸ் ஃபியூவல்ஸ் அப்படிங்கிறது வீட்டில் நம்ம கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ணுறது ஒன்று, இன்னொன்று வெஹிக்கிள்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க அது. இதுக்கெல்லாம் வந்து இந்த ஃபயரை அணைக்கிறதுக்கு அப்போ என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, பண்ணணும் அப்படின்னா carbon dioxide. Class C electrical sources. மின்சாரத்தில் இயங்குகிற எந்த பொருளில் தீ பிடிச்சிருச்சுன்னாலும் ட்ரை கெமிக்கல் யூஸ் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. Do you know, in order to avoid fire any one of the following sources is removed. இப்போ ஃபயரை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? Any one of the sources வந்து ரிமூவ் பண்ண சொல்கிறாங்க. கட் ஆஃப் the fuel. ஃபியூவல்னால் எரிபொருள், அதை ஃபஸ்ட்டு கட் ஆஃப் பண்ணணும், அப்புறப்படுத்திடணும், இல்லை எப்படியோ ரிமூவ் பண்ணிடணும். Cut off the air supply. Air supply இப்போ இந்த பிளாங்கெட் போர்த்த சொல்கிறாங்கல்ல, அதோட ரீசனே என்னென்னா ஏர் சப்ளை கட் ஆயிரும். ஏரோட சேர்ந்தாதான் தீ இன்னும் வேகமாக பற்றிக்கிட்டு எரியும். அடுத்தது லோயர் the temperature, அதாவது வெப்பநிலையை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். Burns. In case of minor burns, the burnt area should be held under cool running water for some time. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பேர்ன்ஸ்னால் தீக்காயம். சின்னதாக தீக்காயம் பட்டிருக்கு அப்படின்னா அந்த தீக்காயம் பட்ட இடத்த ரன்னிங் வாட்டர் அப்படின்னா டேப்பை திறந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கூலான ரன்னிங் வாட்டரில் அப்படியே கையை நீட்டி, கையோ காலோ நீட்டி அதில் படுற மாதிரி வச்சுக்கணும்.
இப்போ ரோட்டில் போகும்போது அடிபட்டுருச்சு, அப்போ டேப் வாட்டருக்கு நமக்கு பாசிபிலிட்டி இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்னா, வாட்டர் பாட்டில் வச்சுருக்கவங்கள்ட்ட வாட்டரை வாங்கி அப்படியே வந்து கண்டினியூஸாக அப்படியே ஊற்றிட்டே இருக்கணும்.
And proper medical treatment should be given. சரியான சிகிச்சை முறையையும் எடுத்துக்கணும். அடுத்தது any blister if formed should not be pricked. Blister அப்படிங்கிறது கொப்பளம். ஏதாவது கொப்பளம் உண்டாயிடுச்சு இந்த தீக்காயத்தினால அப்படின்னா அதை ப்ரிக்டுன்னா குத்துறது. எதாலேயோ குத்தி உள்ள தண்ணி கோத்த மாதிரி இருக்கும். அதை உடனே அந்த தண்ணியை வெளியே எடுக்கிறதுக்காக குத்தி விடக்கூடாது.
ஸ்டூடெண்ட்ஸ், இந்த லெசன் இத்தோட முடியுது. அடுத்த வீடியோவில் இவாலுவேஷன் ஃபுல்லாகவுமே பார்க்கலாம். Thank you.